கோவை மாநகர் மாவட்ட திமுக, சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி, சிங்காநல்லூர் பகுதி இரண்டு திமுக அறுபதாவது வட்டக்கழகம், உப்பிலிபாளையம் பூங்கா திடல் பகுதியில் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்திரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் அறுநூறு ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க டோட் நியூ லைன் கழக நிர்வாகிகள் அனைவரும் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். நடைபெற்ற இந்நிகழ்வில் சிங்காநல்லூர் பகுதி இரண்டு திமுக செயலாளர் முசீபா, அறுபதாவது வட்ட கழகச் செயலாளர் we. Semmozhi Muruganandam, மாநகர் மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் சி. கண்ணன், பகுதி இளைஞரணி மனோஜ், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், தலைமை கழக பேச்சாளர் சிங்கை பிரபாகரன், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், வட்டக் கழகச் செயலாளர்கள் கே. ஆனந்தகுமார், சிங்கை அன்பு, தென்னவர் செல்வராஜ், பகுதி நிர்வாகிகள் கே. பி. இராமகிருஷ்ணன், திராவிடமணி, கௌரி, சம்பத்குமார், பாலமுருகன், கண்ணன், திருமுருகன், சம்பத்குமார், மாமன்ற உறுப்பினர் ஆதி மகேஸ்வரி எம் சி, ஹட்கோ ஜெயராமன், கந்தசாமி, அருள்மிகு கோனியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் we. Lakshmanan, Raghupathi, Ramachandran, Tamilmani, Anitha, Ravi, Vellingiri, Rajkumar, Dhanush, Lal Vasudevan, Devaraj, Santhamohan, Jambu, Madan, Rajesh Kumar, மாணவர் அணி பைந்தமிழ், சி. எம். வேலுமணி, தம்பு, கழக நிர்வாகிகள், கழகத் தொண்டர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சூட் நியூ லைன் இறுதியில் வே. ஜெயராமன் நன்றி கூறினார்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. வாழ்க தமிழ், வாழ்க திராவிடம், வாழ்க திராவிட மாடல் அரசு. நன்றி.
தலைவர் அன்பிற்கினிய திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவருடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு சிங்காநல்லூர் பகுதி இரண்டின் சார்பில் இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இனிய விழா இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இனிய விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிங்காநல்லூர் பகுதி இரண்டினுடைய செயலாளரும் இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினருமான கோவை மாவட்டத்தினுடைய திட்டக்குழு உறுப்பினர் என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் செங்கே மு சிவா அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் மிகச்சிறந்த செயல் வீரர் என்னுடைய அன்பிற்கினிய தம்பி செம்மொழி முருகானந்தம் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய மீனவர் அணியினுடைய அமைப்பாளர் தம்பி சிவாகண்ணன் அவர்களே, இளைஞர் அணியைச் சேர்ந்த அன்பிற்கினிய தம்பி செங்கை மதன் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய இளைஞரணியைச் சேர்ந்த அன்பிற்கினிய தம்பி மனோஜ் அவர்களே, இந்த இனிய விழாவிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கோவை மாநகராட்சியினுடைய கிழக்கு மண்டல தலைவர் இலக்குவி இளஞ்செல்வி அவர்களே, கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் ஆடிட்டர் சசிகுமார் அவர்களே, தலைமை கழகத்தினுடைய தலை சிறந்த சொற்பொழிவாளர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் செங்கை பிரபாகரன் அவர்களே, இந்த இனிய விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிங்காநல்லூர் பகுதி இரண்டினுடைய பகுதிக்குட்பட்ட வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்பிற்கினிய தம்பி க ஆனந்தகுமார் அவர்களே, சகோதரர் செங்கை அன்பு அவர்களே, சகோதரர் தென்னவர் செல்வராஜ் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் சகோதரர் கே பி ராமகிருஷ்ணன் அவர்களே, திராவிடமணி அவர்களே, கௌரி அவர்களே, சம்பத்குமார் அவர்களே, பாலமுருகன், கண்ணன், திருமுருகன், சம்பத்குமார் உள்ளிட்ட நண்பர்களே, அறுபதாவது வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் சகோதரர் ரகுபதி அவர்களே, ராமச்சந்திரன் அவர்களே, தமிழ்மணி அவர்களே, அனிதா ரவி அவர்களே, வெள்ளிங்கிரி அவர்களே, தனுஷ்லாஸ் அவர்களே, வாசுதேவன் அவர்களே, தெய்வராஜ் அவர்களே, சாந்தா மோகன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர் அணியினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் தம்பி பைந்தமிழன் அவர்களே, மாவட்ட துணை அமைப்பாளர் சகோதரர் சம்பத் அவர்களே, நிறைவாக நன்றியுரை ஆற்றவிருக்கின்ற மாநகர் மாவட்ட இலக்கிய அணியினுடைய துணை அமைப்பாளர் சகோதரர் ஜெயராமன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கழகத்தினுடைய பல்வேறு அமைப்புகளுடைய நிர்வாகிகளே, கழகத்தினுடைய செயல் வீரர்களே, கழகத்தினுடைய செயல் திறன்மிக்க தொண்டர்களே, பெருந்திரளாக இந்த தலைவர் தளபதிகளுடைய பிறந்தநாள் விழாவிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புணம் கொண்ட தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கு எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவினை நாம் இன்றைக்கு கோவை மாநகர் மாவட்டம் சிங்காநல்லூர் பகுதி இரண்டின் சார்பிலே, வட்டக்கழகத்தின் சார்பிலே மிகச்சிறப்பான முறையில இந்த பகுதியிலே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர், இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் சிங்கி மு சிவா அவர்களும், வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் தம்பி முருகானந்தம் அவர்களும், அவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளும் நம்முடைய தலைவருக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில, அதே போலவே இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன்படத்தக்க வகையில நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த இனிய விழாவினை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நடத்தி கொண்டிருப்பதற்காக மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலே அண்ணன் சிவா அவர்களுக்கும் தம்பி முருகானந்தம் அவர்களுக்கும் மற்றும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலே உங்கள் அத்தனை பேருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தலைவர் தளபதி அவர்களுக்கு பிறந்தநாள் விழாவினை கொண்டாடுகின்றோம். தலைவர் தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இன்றைக்கு பொறுப்பினை ஏற்று அற்புதமான திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். நீங்க நீண்ட நெடு நெடுநேரமா உட்கார்ந்து இருக்கிறீங்க. இன்று மாலை மழை பெய்து கொண்டே இருந்தது. மழை இடைவெளி மழை இடைவெளி விட்ட இந்த இடைவெளியில இந்த இனிய விழா துவங்கி இருக்கிறது. ஆகவே நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு சில நிமிடங்கள்ல சுருக்கமாக எடுத்து சொல்லி, நீங்கள் வந்து வீட்டுல நிறைய மகளிர் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, வீட்டுல போய் வீட்லயும் உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். ஆக ஒரு சில நிமிடத்துல நிச்சயமாக முடித்து இந்த நலத்திட்ட உதவிகள் உங்களுக்கு வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். சுருக்கமா சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறாம் ஆண்டுகள்ல இந்திய திருநாட்டிலே நெருக்கடி நிலை எனும் அவசரகால சட்டம் பிரகடனப்படுத்தப்பட்ட அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா மிசா எனும் ஒரு கொடிய சட்டத்தில் நம்முடைய அன்பிற்கினிய இன்றைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் கைது செய்யப்பட்டு, அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய மகன், முதலமைச்சருடைய மகன், தலைவர் கலைஞருடைய மகன் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை அன்றைக்கு மிசா கைதியாக கைது செய்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறுனா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு, நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே சென்னை சிறைச்சாலையில ஓராண்டு காலம் மிசா கைதியாக பல்வேறு சித்திரவதைகளை பல்வேறு இன்னல்களை ஏற்றுக்கொண்ட லத்தி சார்ஜ், லத்தியில் அடி வாங்கிய பூட்ஸ்காரர்களால் உதைப்பட்ட ஒரு தலைவர் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் ஏதோ வந்து உடனே முதலமைச்சராக வந்துடல. எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மிசா என்கின்ற கொடிய சட்டத்துல, அவசரகால சட்டத்துல ஓராண்டு காலம் சிறைவாசி, ஒரு வருஷ ஜெயிலில் இருந்தார் தளபதி அவர்கள். அன்று முதல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகள்ல பொதுக்குழு உறுப்பினராக, மாவட்ட பிரதிநிதியாக, அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய அமைப்பாளராக, இளைஞரணி செயலாளராக, சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக, ஆயிரம் விளக்கு பகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக, தமிழ்நாட்டினுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக, துணை முதலமைச்சராக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளராக, செயல் தலைவராக, இப்படி பல்வேறு பொறுப்புகளை வகித்து இன்றைக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக பொறுப்பினை ஏற்று கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் தமிழ் சமுதாய மக்களோடு பின்னி பிணைந்து அவருடைய வாழ்விலும் தாழ்விலும் பயணிக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படிப்பட்ட தலைவருக்கு தான் நம்ம இன்றைக்கு வந்து பிறந்த நாள் விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு வந்து நாட்டில் வந்து பல்வேறு சவால்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றன. பாசிச வெறி பிடித்த பாஜக அரசு, இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு பல்வேறு இன்னல்களை தமிழ்நாட்டுக்கு வழங்கி வருகிறது. ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒன்றிய பாஜக அரசுடைய ஒன்றிய அரசுடைய பட்ஜெட் வெளியிடப்பட்டது. அதுல வந்து தமிழ்நாடு என்கிற பெயர் கூட இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பைசா கூட நிதி ஒதுக்காமல் தமிழ்நாடு முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலவே நீட் தேர்வு தமிழ்நாட்டிலே திணித்து அதன் மூலமாக நம்முடைய அனைத்து மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா தென்னகத்தினுடைய குறிப்பா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களவை தொகுதிகள் எண்ணிக்கை குறைப்பதற்கு பல்வேறு மறைமுக நடவடிக்கையில இன்றைக்கு பாஜகவுடைய பாசிச வெறிபிடித்த மோடி அரசு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை உடனடியாக தடுத்து நிறுத்திட வேண்டும் என்பதற்காக நம்முடைய தலைவர் அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும் ஒருங்கிணைத்து இன்றைக்கு குரல் கொடுத்து வருகின்றார். ஆகவே ஆதிக்கு இந்திக்கு எதிராக இன்றைக்கு குரல் கொடுத்து வருகின்றார். அப்படிப்பட்ட தலைவருக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு பல்வேறு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை, தலைவர் கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை வழங்கக்கூடிய ரூபாய் ஆயிரம் வழங்கக்கூடிய திட்டம், அதே போலவே தவ புதல்வன் திட்டம், பள்ளி மேல்நிலை பள்ளிகளில் படித்து முடித்ததற்கு பிறகு கல்லூரிகளிலே சேர்ந்து பயில்கின்ற மாணவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. நகர பேருந்துகளில் பார்த்தீங்கன்னா நகர பேருந்துகளில் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய அற்புதமான திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்னர் பேசிய அண்ணன் சிவா அவர்கள் இந்த வட்டத்தில் என்னென்ன பணிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது என்பது பற்றியெல்லாம் ஒரு பட்டியலை சொன்னார். இது பற்றியெல்லாம் சொன்னால் நீண்ட நேரம் ஆகிவிடும், நீங்களும் மழை வந்துடும் சொல்லி உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆக எதிர்காலத்துல நம்முடைய மாண்புமிகு கழக தலைவருடைய கரத்தினை நீங்கள் வலுப்படுத்திட வேண்டும். கழக தலைவருடைய கரத்தினை வலுப்படுத்துகின்ற வகையில நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக தமிழ்நாடு மின்சார வாரியம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் நம்முடைய அன்பிற்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதல்ல இன்றைக்கு மாநகர் மாவட்ட கழகம் முழுவதும் இது போன்ற பல்வேறு விழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை போலவே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர், திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவர், அன்பு தலைவர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலிலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதிர்காலத்திலே தலைவர் தளபதியினுடைய கரத்தினை நீங்கள் வலுப்படுத்திட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அக்கா, வாங்க, வந்துருங்க, வாங்க. அக்கா, அக்கா மறைக்காதீங்க.
அக்கா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஒரு நிமிஷம் தள்ளி நில்லுங்க.
போதும்,
ஒரு நிமிஷம். அக்கா, எங்க பாக்கலாம் அக்கா?
வாங்க வாங்க அக்கா, போதும்.
வாங்க பாருங்க அம்மா. சேலை கொஞ்சம் அண்ணா பாருங்கண்ணா. அண்ணா.